நான் ஒத்துக்குனா குருவா, அவர் சொன்னால் குருவா? நான் தானே ஒத்துக்கணும். நான் குருன்னு ஒருத்தரை ஒத்துக்குன்னு அங்கேயே நிற்கலாமா நிற்கக்கூடாதா? நிற்கணும். அதை விட்டு தாண்டா அவர் யார்? குரு கிடையாது. நீ தான் அவரை விட்டு தாண்டிட்டியே, அவர் உனக்கு போதும்னு ஆகலையே, அவர் உன்னை முழுமையாக்கலையே. இப்போ என்கிட்ட ஒரு 10 வருஷமாக ஒருத்தர் இருந்தார், என்னை விட்டு போகிறார். அப்போ என்னை குரு இல்லைன்ட்டு தானே போகிறார் அவர். அப்புறம் எப்படி அவர் குரு? நான் குரு கிடையாது. ஏன்? நான் சொல்லித்தரது போதுமா இருந்தா இல்லை, சரியில்லை, அவர் திருப்தி ஆகலை, அப்போ எப்படி நான் குரு? அவருக்கு நான் குரு இல்லை. புரியுதா? இப்போது நான் குருன்னு நான் சொல்கிறதுக்கு காரணம், உன் கேள்விக்கு என்கிட்ட பதிலும் உன்னை வழிநடத்தவும் எனக்கு முடியுன்றதுனால நான் குரு. நான் குரு நீ ஏற்றுக்கொண்டால். நீ ஏற்றுக்கலன்னா நான் யார்? குரு தான். உனக்கு தான் குரு இல்லை. நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். நான் ஒருத்தருக்கு தனிநபருக்கு குரு இல்லாமல் ஆகிட முடியும், யாரோ ஒருத்தர் குருவாகவும் இருக்க முடியும். அதனால் அவரை குருவாக ஏற்றணுங்களுக்கு அவர் குரு தான். நான் ஏற்றுக்காதது என் தப்பு இல்லை, அவர் தப்பு, எங்கள் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை. அப்படி தானே?